பெரிய பெரிய முதலீடு பண்ணாதான் தொழில் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. நாங்கள் சின்ன ஒரு சின்ன பட்ஜெட்டில் அழகாக வீட்டிலேருந்தே பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, ஹவுஸ் ஒய்ஃபு, அதே மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸு எல்லாருமே சைடாகவும் பார்ட் டைமாகவும் பண்ணலாம், மெயினாகவும் இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நல்ல ஒரு லாபத்தையும் பார்க்க முடியும், அதே மாதிரி ஒரு ஆரோக்கியமாகவும் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போக முடியும். உழைப்பு, அவங்களோட நேரம் எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ இதில் அந்த அளவுக்கு அன்லிமிட்டெட் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஏன்னா இதோட வால்யூம் வந்து பெரிய அளவில் லார்ஜ் குவான்டிட்டியில் இதோட பறந்து விரிஞ்சிருக்கு இதோட வாய்ப்புகள்.
Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம இன்னைக்கு எங்க பார்த்தீங்கன்னா karaikudi யில தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ வந்து பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நிறைய ஆயிரங்கள் இல்லை லட்சங்களை செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. வெறும் ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் போதும். இந்த பிஸ்னஸை நீங்கள் வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கலாம். வீட்டிலேருந்தே நான் மாதம் வந்து முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, என்ன பிஸ்னஸ், எப்படி பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம். ஹாய் மேம், உங்கள் நேம், உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள் மேம்.
ஹாய் வணக்கம், என்னோட நேம் கிருத்திகா. மாம் கேர் என்னோட கம்பெனி. நம்மளோட கம்பெனி வந்து Karaikudi bus stand nearby Karaikudi new bus stand கிட்டே இருக்குது சார்.
மேம், என்கிட்ட ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த பிஸ்னஸ் பற்றி சொல்லுங்கள் மேம்.
சார், அதாவது இது வந்து மாதம் மாதம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். உலகம் முழுவதும் முந்நூற்றம்பது கோடி பேர் இருக்காங்க. ஸோ அத்தனை பேருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுக்குறோம். ஸோ ஏதோ பெரிய பெரிய முதலீடு பண்ணாதான் தொழில் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. நாங்கள் சின்ன ஒரு சின்ன பட்ஜெட்டில் அழகாக வீட்டிலேருந்தே பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, ஹவுஸ் ஒய்ஃபு, அதே மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸு எல்லாருமே சைடாகவும் பார்ட் டைமாகவும் பண்ணலாம், மெயினாகவும் இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த பிஸ்னஸுக்கு வந்து காம்படிஷன் வந்து ஹெவி ஹெவியாக இருக்குமா இல்லை எப்படி மேம் இது?
ஆமாம், முந்நூற்றம்பது கோடி பேர் பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். பட் அதை எப்படி நம்ம பீட் பண்ணுறோம்னா நம்மளோட குவாலிட்டி அண்டு ரேட்டு இது ரெண்டுமே வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம பண்ணதுனால இது ஈஸியாக நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். இதில் வந்து நல்ல ஒரு லாபத்தையும் பார்க்க முடியும், அதே மாதிரி ஒரு ஆரோக்கியமாகவும் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போக முடியும் சார்.
ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து யாரெல்லாம் மேம் பண்ணலாம் இது?
சார், இதில் வந்து வீட்டில் இருக்க லேடிஸு இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபினான்ஷியலாக நானும் என்னோடய ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. பெண்கள் படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கேன், ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு ரெண்டோ கடையோ போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, பட் வீட்டிலேருந்து ஒரு பத்துக்கு பத்து இடம் சின்ன இடம் இருந்தால் கூட போதும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி ஆல்ரெடி பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கவங்க, அதாவது பார்லர் வச்சுருக்கவங்க, பியூட்டிஷியன்ஸு, அதே மாதிரி இன்ஸ்டியூட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் இன்ஸ்டியூட் நடத்துகிறாங்க, பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பெண்கள், ஆண்கள் எல்லாருமே இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சார்.
ஓகே மேம். ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் நமக்கு?
சார், இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அவங்க போடுற உழைப்பு, அவங்களோட நேரம் எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ இதில் அந்தளவுக்கு அன்லிமிட்டெட் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஏன்னா இதோட வால்யூம் வந்து பெரிய அளவில் லார்ஜ் குவான்டிட்டியில் இதோட பறந்து விரிஞ்சிருக்கு இதோட வாய்ப்புகள். நம்ம பயன்படுத்தக்கூடிய மெயினாக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயமா தான் இது இருக்குது. அதனால இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா அபவுட் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்து அன்லிமிட்டட் அவங்க ஏர்ன் பண்ண முடியும் சார்.
Okay ma'am. So பிஸ்னஸ்னாலே வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து எவ்வளோ லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
சார் நீங்கள் கேட்குற மாதிரி லட்சங்கள்லாம் பண்ண தேவையில்லை. மினிமம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ராடக்ட் வாங்கினவங்க கஸ்டமர் தான் இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி என்ன ப்ராடக்ட் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி napkin தான். மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் சார்.
ஓகே. ஸோ napkin சொல்லிட்டீங்க மேம்.
ம்
ஸோ napkin இப்போ இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டு இருக்குது. ஸோ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்போ உங்கள் napkin வந்து என்ன டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கீங்க?
சார், napkin அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான மாதம் மாதம் அவங்க வாங்கக்கூடிய பொருள் தான். அது வந்து அந்த காலத்தில் வந்து துணி இந்த மாதிரி காட்டன் கிளாத் பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து full and full chemical bleach பண்ணப்பட்ட டயாக்சின் அந்த மாதிரி பர்ஃப்யூம் அடித்த ஒரு ப்ராடக்ட் தான் இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டில் போனீங்கன்னா. அப்போ ஒரு ஹஸ்பண்டோ ஒரு அண்ணாவோ தங்க தம்பியோ அவங்க வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னா இதை பற்றின ஃபஸ்ட்டு ஒரு அவேர்னஸ் நம்ம வந்து கிரியேட் பண்ணுறோம். இதை வந்து தொழில் அப்படின்றத தாண்டி விழிப்புணர்வாக ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம் சமுதாயத்துக்கு. பெண்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்காக எங்களோட ப்ராடக்ட்டில் international I S O F D A C E certified வாங்கி இந்த ப்ராடக்ட் நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். நார்மலாக கடையில் வாங்குற அந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபா பேட் கூட இதை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து யார் வேணாலும் தயாரிச்சிடலாம். பட் இதை வந்து சயின்டிஸ்ட் அறிவியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் இதில் இன்பில் பண்ணியிருக்கோம். அதனால இது வந்து பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குது. நான் கடையில் விற்கிற ப்ராடக்ட் வந்து பிரச்சனைகளை உருவாக்குது. நமக்கு பிரச்சனைகள் வேணும்னா மலிவான விலையில கிடைக்கக்கூடிய ப்ராடக்டை வாங்கலாம். பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா எங்களோட ப்ராடக்டை நம்ம தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம்.
ஓகே. ஸோ உங்கள் ப்ராடக்ட் வந்து நல்லது, கடையில் உள்ள ப்ராடக்ட்லாம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க. ஸோ இது எப்படி மேம் நாங்கள் நம்புறது?
இதுக்கு நம்ம லைவாகவே உங்களுக்கு ப்ராடக்ட்டோட டெமோஸ் காமிச்சிடறேன். இந்த ப்ராடக்ட் எப்படி நாங்கள் தயாரிச்சிருக்கோம், என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே ஓப்பனாக உங்களுக்கு ஒன் டு ஒன்னாக நான் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ இதை பார்க்கக்கூடிய பெண்கள் வீட்டில் நீங்கள் மொதல் வாங்கி பயன்படுத்துங்க. பயன்படுத்தினதுக்கப்புறமா இதை வந்து கல்வி முறையாக இதுக்கு நாங்கள் வந்து நிறைய கைடன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் கவனித்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் உடல் பொய் சொல்லாது. நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் நான் ஒரு ப்ராடக்ட்டை பயன்படுத்தினேன், திடீர்னு ஒரு நாளில் என்னால் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. பட் என்னோட ப்ராடக்ட் வந்து ஒரே நாளில் ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டே யூஸ் பண்ணும்போதே அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் அப்சார்ப்ஷனும் இருக்குது, லீக்கேஜ் கிடையாது, ஆரோக்கியமும் இருக்குது. மண்ணில் தூக்கி போட்டாலும் அதாவது என்விரான்மெண்டலுக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்றத மெயினாக நம்ம சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே ஒன் டு ஒன்னாக இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம் சார். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்குது. இது பிஸ்னஸாக எப்படி பெரிய அளவில் லட்சங்களில் சம்பாதிக்க முடியுன்ற விஷயமும் நாங்கள் தெளிவாக உங்களுக்கு இதில் சொல்லித்தரோம் சார். சார் இப்போ வந்து Mom Anion சானிட்டரி napkin ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்று வந்து டபுள் எக்ஸ்எல், இன்னொன்று வந்து எக்ஸ்எல். இது வந்து எக்ஸ்எல்ல ஆறு பேட் இருக்கும். இது வந்து நார்மல் ஃப்ளோ டேஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இதில் சிக்ஸ் பேட்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் அஞ்சு பேட் இருக்கும். ஸோ இதில் வந்து ஹெவி ஃப்ளோ டேஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள நாங்களோ எங்களோட பிராண்டில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி, எக்ஸ்பிரி டேட்டு, அதோட மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாமே இதில் கொடுத்துருப்போம். ஸோ ஒரு பேக்கெட்டை வந்து ஒன்ஸ் இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அகைன் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
நார்மலாக கடையில் வாங்குற பிளாஸ்டிக் பேட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பேட் எடுத்துட்டு, ஸோ இதுவுமே வந்து பயோடிகிரேடபிள் மெட்டீரியல் தான். ஸோ ரொம்ப மனிதனோட மூச்சு காற்றே போகாத அளவுக்கு ரொம்ப ஹைஜீனான பேக்கிங் கொடுத்துருக்கோம். ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்கோம். ஐஎஸ்ஓ எஃப்டிஏ சிஇ சர்டிஃபைடு வாங்கின ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து பெண்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது சார்.
Okay ma'am. இப்போ இந்த நாப்கினை பயன்படுத்தி நம்ம பிஸ்னஸ் பண்ண சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ நான் வீட்டில் போயிட்டு ஒரு லேடிஸ் போயிட்டு வீட்டில் போயிட்டு சொல்கிறாங்க, இது மாதிரி நாப்கின் வந்து நான் சேல் பண்ணி பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸே கூட இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக சார். ஏன்னா நாப்கின்னாலே ஒரு மறைமுகமாக ஒரு கருப்பு கலர் கவரில் போட்டு சுற்றி தான் நம்ம போய் கடையில் வாங்கினா கூட அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் எடுக்கிறேன், எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு ஆன்லைன்லேயே ஒரு பொட்டிக் ஷாப் கூட ரன் பண்ணி அது மூலமாக ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ணலாம். பட் ஏன் நான் நாப்கினை செலக்ட் பண்ணேன் அப்படின்றத நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் நான் என்னோட பர்சனலாக நான் பட்ட கஷ்டங்கள். ஏன்னா எனக்கு சின்ன வயசுல அம்மா தவறுனதுனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. இந்த மாதவிடாய் சமா சமயத்தில் எப்படி நம்மளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது, என்ன ஒரு நாப்கின் யூஸ் பண்ணோம் நம்ம எடுத்து போட்டோம் அப்படி தான் இது வரைக்கும் நான் இருந்தேன். பட் அதை எப்படி செலக்ட் பண்ணணும், ஒரு ஆர்கானிக்கான ஒரு நாப்கினை எப்படி செலக்ட் பண்ணணும், கடையில் விற்கிற பிளாஸ்டிக் நாப்கின்னால வரக்கூடிய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா itching, infection, rashes, infertility, even cancer கூட வருதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வகையான பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க. இது வந்து ஒரு நாளில் கடந்து போகிற விஷயம் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து என் கூட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் முப்பது ஐந்து ஆண்டுகள் வந்து நான் ஒரு சானிட்டரி நாப்கினை பயன்படுத்தி தான் ஆகணும் மாதம் மாதம். அப்போ என்னோட குழந்தைக்கு நான் ஒரு பிளாஸ்டிக் நாப்கினை கொடுத்தேன்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பட்டுட்டேன் கஷ்டம், என் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்ட்டு நிறைய பேர் ஆர்கானிக்காக தேடுறாங்க. அப்படி நான் கண்டுபிடிச்சது தான் என்னோட பிராண்டு, நான் கிரியேட் பண்ணது mom onion napkin. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கும் சார். நார்மலாக எல்லா பேட்லேயும் ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்காது. ஆனியான் ஸ்ட்ரிப்புன்றது இதுதான் சார். இது வந்து ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும். இது வந்து anion far infrared magnetic nano silver கைட்டின்னு ஐந்து வகையான தொழில்நுட்பம் இருக்குது. இதுவுமே வந்து காட்டன் தான். இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இது கிழிச்சாலும் கிழிஞ்சிரும். ஸோ இந்த ஆனியான் என்ன பண்ணோம்னா ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யும். நார்மலாக டூ ஹவர்ஸ் மேலே எந்த ஒரு நாப்கினும் யூஸ் பண்ண முடியாது. பட் நம்மளோட பேட் டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும். அதே மாதிரி ஃபார் இன்ஃப்ராரெட் வந்து பீரியட் டைமில் நிறைய பெயின் இருக்கும், அதை ரெடியூஸ் பண்ணும். மேக்னெட்டிக் வந்து நல்லா உற்சாகமாக வச்சுக்கும். நானோ சில்வர் வந்து நம்மளோட பிஹெச்சை வந்து பேலன்ஸ் பண்ணும். அதே மாதிரி கைட்டின் அப்படின்ற விஷயம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம், தூக்கி போட்டாலும் ஒரு நாயோ பூனையோ விலங்கினங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா அதில் வந்து பூஞ்சைகள் வளர விடாது அந்த கைட்டின். ஸோ இவ்வளோ விஷயம் உள்ளடக்கிய ஒரு ப்ராடக்டை தான் நம்ம கொடுக்குறோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இன்னைக்கு வந்து மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கு காரணம் பெண்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய சானிடரி நாப்கின்ல நிறைய கெமிக்கல் இருக்குது. அதனால அவங்களோட ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் இல்லாமல் போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என் குழந்தை நல்லா தான் இருந்தா திடீர்னு இவ்வளோ கோவப்படுறா. ஆஃப்டர் பியூபர்ட்டிக்கு அப்புறம் பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் ரொம்ப கோவம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி அதிகமாக இருக்குன்னு ஏன் ஈவன் அவங்க அப்பாக்கள் கூட கால் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க.
அப்போ இந்த ப்ராடக்ட் அதெல்லாம் சரியாகுமானா கண்டிப்பாக அது வந்து சரியா சரி பண்ணி கொடுக்குதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ பிசிஓடி வர்றதுக்கு முக்கிய காரணம் தரமற்ற நாப்கின் யூஸ் பண்ணுறது, இர்ரெகுலர் பீரியட் வர்றதுக்கு காரணம் தரமற்ற நாப்கின் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம், இன்ஃபெர்டிலிட்டி வர்றதுக்கு காரணம் தரமற்ற குவாலிட்டி இல்லாத நாப்கின். ஏன்னா அது எல்லாமே ரீசைக்கிள் பண்ணப்பட்ட மெட்டீரியல், பிளாஸ்டிக், ப்ளீச்சிங், பர்ஃப்யூம் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே உடல்ல கலந்து ரத்தத்தில் கலந்து டிஎன்ஏவே மாற்றக்கூடிய அளவுக்கு கொடிய விஷம் உள்ளது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நாப்கினை செலக்ட் பண்ணோம்னா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை அவங்க சிஸ்டர்ஸ் அவங்க யாருக்கு வாங்கி கொடுத்தாலும் அது குவாலிட்டி இருக்கா, அதில் ஆரோக்கியம் இருக்கான்னு செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா எனக்கு மன அழுத்தத்தினால சூசைட் பண்ணிக்கிறவங்க கூட அந்த பீரியட்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஐந்து நாட்களில் தான் அவங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பெண்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். இதில் வருமான வாய்ப்பும் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதை வந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். அது போக ஒரு கோடி பெண் தொழில் முனைவரை உருவாக்கணும் அப்படின்றது எங்களோட நோக்கமாக இருக்குது சார்.
Okay ma'am. So இப்போ மார்க்கெட்டில் இருக்க நாப்கின்க்கும் உங்கள் நாப்கின்க்கும் வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குமா மேம்?
கண்டிப்பாக சார். அதாவது விலை அதிகம் விலை கம்மின்றதை விட அதில் என்ன மூலப்பொருட்கள் இருக்குது, அதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. தங்கம் வந்து அதோட மதிப்பு கூட, தகரம் வந்து அதுக்கான மதிப்பு கம்மியாக தான் இருக்கும். அதையும் இதையும் பார்க்க ஒன்றா தான் இருக்கும். பட் அதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் கண்டிப்பாக விலை கம்மி அப்படின்னு நம்ம சுகாதாரத்தை கெடுத்துக்கூடாது. விலை அதிகன்றதை காட்டிலும் ஆரோக்கியமாக இருக்குன்னு பார்க்கணும். பட் நம்மளோட ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்குற இடத்துல நீங்கள் பிளாஸ்டிக் நாப்கின்ல நாலு பேக்கெட் வாங்கணும். அதை நான் லைவாக இப்போ நான் டெஸ்ட் பண்ணி எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்குது அப்படின்றத நான் காமிச்சிடுறேன். இப்போ விலை அதிகம்ன்றது கிடையாது, இதில் விலை அதை விட கம்மியாக தான் இருக்கும். நம்ம வாங்குறதை விட விலை கம்மி, ஆரோக்கியமாக இருக்குன்னா இதையே நான் ஒரு தொழில் வாய்ப்பாக எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பயன்படுத்திய பெண்கள் திரும்ப திரும்ப வாங்கி அவங்க ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டு போகிறாங்க. இது த்ரீ டுவெண்ட்டி எம்எம் இந்த ப்ராடக்ட்லேருந்து ஒரு பேடை எடுத்துகிட்டு நான் இங்கே ஸ்டிக் பண்ணியிருக்கேன், இங்கே வச்சுருக்கேன். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஓப்பன் எதுவுமே இருக்காது, நம்ம பிரித்தா தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இது வந்து மார்க்கெட்டில் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பனாகவே இருக்கும். ஸோ இதை பிரிச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக். இப்போ நான் ரெண்டுத்தையும் இங்கே ஸ்டிக் பண்ணிவிட்டு ரெண்டுத்துலேயும் ஒரு உங்களுக்கு வாட்டர் ஊற்றி எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்குன்னு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இது mom napkin three twenty M M. இதில் கொடுத்துருக்க ஒன்பது அடுக்கு பாதுகாப்பு ஒன்பதுமே வந்து பியூர் பயோ ஆர்கானிக் தான், டீகம்போஸ் மெட்டீரியலில் இருக்கும். ஸோ இது டச் பண்ணாலே தெரியும், இது மோர் சாஃப்ட்னஸாக இருக்கும், இது வந்து ரஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் காட்டன் மாதிரி தான் தெரியும், பட் இது வந்து பிளாஸ்டிக் ரீசைக்கிள் மெட்டீரியல், சாஃப்டாக இருக்குது கம்பேர் பண்ணுறப்ப சேமாக தான் இருக்குது.
ம் ஓகே. இது நல்லா சாஃப்டாக இருக்குது கொஞ்சம் அதை கம்பேர் பண்ணுறப்ப. ஆனால் சைஸ் ரெண்டுமே சேம் தான்.
இப்போ நான் வாட்டர் ஊற்றுறேன், எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்குன்னு பாருங்கள். இதில் இந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு தான் இது.
ஓகே மேம்.
ஓகேங்களா? இப்போ நான் வந்து மாம் ஆனியனில் டூ ஃபிஃப்டி எம்எல் நான் வாட்டர் ஊற்றி உங்களுக்கு நான் லைவாக
ஓகே, அளவு காட்டுங்க. ஓகே, டூ ஃபிஃப்டி எம்எல் கரெக்டாக இருக்குது.
லைவாக நான் செக் பண்ணுறேன்.
நான் சொன்னேன் இல்லையா, விலை வந்து அதை விட இது கம்மி அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஒரு நாலு பேக்கெட் வாங்குற இடத்துல நம்மளோடது ஒரு பேக்கெட் போதும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது லீக்கேஜோ அப்சார்ப்ஷன் என்னன்ற, ஏன்னா ஒரு காலையில் ஒரு ஸ்கூலுக்கோ குழந்தைங்க வச்சுட்டு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் இந்த napkin தாங்கும். பட் நார்மலாக கடையில் வாங்குற பிளாஸ்டிக் பேட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது எம்எல் கூட தாங்காது. அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எப்போ வரும் அப்படின்னா, இந்த மாதிரி காட்டன் இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் நாப்கினை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக மன அழுத்தம் அதிகமாகும். அதனாலேயே குழந்தைங்க நிறையா ஸ்கூலில் வந்து எக்ஸாம் டைமில் ரொம்ப டென்ஷன் ப்ரெஷராக இருக்காங்க. பெண் குழந்தைங்க முக்கியமாக அவங்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் தீர்வு, ஐயோ எனக்கு என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு போய் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு பதிலாக ஒரு நாப்கினை மாற்றுறது மூலமாக அவங்களோட உடல் ஆரோக்கியம், அவங்களோட மொத்த வாழ்க்கையுமே மாற்ற முடியும் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா napkin வந்து அவங்களோட லைஃப்பில் ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. இதை ஏதோ சாதாரணமாக அசால்ட்டாக விட்டுட்டு பின்னாடி போய் இன்ஃபிலிட்டி இன்ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் போய் நம்ம வந்து செலவு பண்ண தேவையில்லை. பார்த்தீங்களா, நான் ஊற்றிட்டேன். ஸோ இது நம்மளோட மாமில் நான் டூ ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நார்மலாக கடையில் வைக்கிற நாப்கின்ல ஒரு ஐம்பது எம்எல், பார்க்க ரெண்டுமே சைஸ் ஒரே மாதிரி தான், நீங்களே சொன்னீங்க.
ஆ எஸ் மேம், ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கால் லிட்ரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி அப்படியே உறிஞ்சு அப்படியே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஊற்றிரு. இது ஃபிஃப்டி எம்எல் நான் ஊற்றுறேன் இது வரைக்கும்.
இது ஐம்பது எம்எல்.
ஆமாம், அந்த டூ ஃபிஃப்டி அஞ்சு மடங்கு நம்ம இது உறிஞ்சிருக்கு. இப்போ வெறும் ஐம்பது எம்எல் ஊற்றுறேன்.
ஓகே
இது நான் ஊற்றுற தண்ணி வந்து ஃபுல்லாக லீக்கேஜ் ஆகும், சைடில் ஃபுல்லாக விங்ஸ் ஆகும், அவங்களுக்கு நான் சைடில் இச்சிங் ஆகுறது, இன்ஃபெக்ஷன் எல்லாமே இந்த பிளாஸ்டிக் தான், இந்த பிளாஸ்டிக் பேட்ஸ். இப்போ நான் வெறும் ஐம்பது எம்எல் தான் ஊற்றிருக்கேன்.
ஓகே
ஆனால் சைஸ் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. கையில் அப்படி நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன், பார்த்தீங்களா எவ்வளோ ஈரம் இருக்குது.
ஓகே. கையில் ஈரம் பட்டது.
ஸோ இது ஸ்கின்ல டச் ஆகும்போது இங்கே தான் இன்ஃபெக்ஷன், அந்த பாக்டீரியல் தொற்று ஃபுல்லாகி அவங்களோட டென்ஷன் ஆகுறது, அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது.
ஓகே. ம்.
நம்மளோட ப்ராடக்டில் பாருங்கள், எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் ஒரு ட்ராப் கூட தண்ணி எடுக்க முடியாது.
ஓகே.
அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈர உணர்வே இருக்காது. தெரியுதா?
Yes ma'am. So இதில் வந்து கம்மியான தண்ணி ஊற்றியுமே கையில் தொட்டால் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி அப்படியே தெரியுது பாருங்கள்.
அப்சர்வ் ஆகலை. ஆமாம், இங்கே வந்து நம்ம ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு.
ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. பார்த்து தொட்டு பார்த்தாலே ஒட்டவே இல்லை.
ஆமாம், இல்லை இப்போ நான் புழிஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஊற்றின ஐம்பது எம்எல்லுமே வந்து அப்படியே வெளியே வந்துடும். ஸோ இப்படி ஒரு ஈர உணர்வோட வண்டி இப்போ வண்டி ஓட்டுறாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க, உட்காடுறாங்க, எந்திரிக்கிறாங்க, ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா full and full chemical plastic தான்.
பிளாஸ்டிக் தான்.
தெரியுதா? லாஸ்ட் லேயர் காற்றோட்டமே இல்லை. ஸோ இதுதான் வந்து அந்த பாக்டீரியா வந்து சீக்கிரம் வளர வைக்கணும். இது வந்து ஆர்கானிக், இது வந்து ஒரு ஆர்கானிக்குன்னு சொல்லுவாங்க. பட் இதில் இருக்கிற பிளாஸ்டிக் வந்து இதுதான் இன்ஃபர்டிலிட்டி காரணம். அந்த சிலிக்கான் ஜெல்லுன்றது பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு.
ஓகே.
இதில் பர்ஃப்யூம் அடிச்சிருப்பாங்க இந்த லேயர்.
ம்.
ஸோ இதுவுமே காட்டன் கிடையாது, ரீசைக்கிள் பண்ணப்பட்ட பேப்பர் தான். ஓகேங்களா? இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறோம் அப்படின்னா இதில் கொடுத்துருக்க இந்த பேப்பரும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்.
ஓகே. ம். ஓகே.
இதை நம்ம தூக்கி போட்டோம்னா கண்டிப்பாக நீர்நிலைக்கும் பாதிப்பு, துப்புரவு தொழிலாளர்களும் எரிக்கும் போது டயாக்சின் உற்பத்தியாகி என்விரான்மெண்டலுக்கும் பிரச்சனையை கொடுக்குது. இப்போ நம்மளோட ப்ராடக்டில் ஃபுல்லாக பியூர் காட்டன் தான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் லேயரே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல எந்த ஒரு இன்ஃபெக்ஷனோ இச்சிங்கோ வராது. ஏன்னா பியூர் காட்டன் இது.
ஓகே
அதனாலே ரொம்ப நான் பீரியடில் இருக்கேன்ற ஃபீலே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஹோல்ஸோட நல்ல ப்ரீத்தபிளாக இருக்கும் இந்த லேயர். இதுதான் இந்த ஆனியான் ஸ்ட்ரிப், இதுதான் கண்டுபிடிப்பு. இதுதான் அந்த பாக்டீரியா, லட்சக்கணக்கான ஆனியான்ஸ் வந்து இதில் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ நம்ம ஸ்கின்ல டச் ஆனோடனே ஆக்டிவேட் ஆனோடனே இந்த பாக்டீரியா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது வந்து எலிமினேட் பண்ணும். Anion far infrared magnetic nano silver chitin. So வயிறு வலி, பிசிஓடி, இன்ஃபெக்ஷன், இச்சிங், அந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எங்களோட குவாலிட்டி வந்து ஐஎஸ்ஓ எஃப்டிஏ சிஇ சர்டிஃபைட் லட்சக்கணக்கான ஆனியான்ஸ் இருக்குன்றதை நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இதுவுமே பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் தான். இதுலேயும் எந்த ஒரு கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆர்கானிக் ஜெல்லு வந்து உள்ளே இருக்கும். இதுவுமே பியூர் காட்டன் லேயரில் இந்த ஜெல்லு வந்து வச்சுருக்கோம். நான் ஊற்றின தண்ணி எல்லாமே ஒரு ட்ராப் கூட வெளியே வராது எல்லாமே.
ஓகே. ஸோ இது ஐஸ் கட்டி மாதிரி அப்படியே ஆயிடுச்சு.
ஆமாம், இது பியூர், இதுவுமே பியூர் கா இது வந்து பியூர் ஜெல்லு தான். இதில் எந்த ஒரு கெமிக்கலோ எதுவும் கிடையாது.
ஓகே
இது பார்த்திங்கன்னா அடுத்த லேயர், இது வந்து பியூர் காட்டனில் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா தெரியும். இது அப்படியே கர்ச்சீப் மாதிரி உங்களுக்கு லீக் ஆகாது. இதுவுமே லீக் லீக் ஆக விடாது. ஸோ அதுவும் லாஸ்ட் லேயர். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹோல்ஸ் ப்ரீத்தபிளாக இருக்கும்.
ஓகே
இதுவும் பார்த்திங்கன்னா கிழிஞ்சிடும், மண்ணோட மண்ணாக மக்கிரும், பயோடிகிரேடபிள் தான். ஸோ இதில் எந்த பர்ஃப்யூமோ வாசனை திரவியங்களோ எதுவுமே சேர்க்கல. ஏன்னா நேச்சுரலாக நம்ம இருக்கக்கூடிய இந்த ஆனியான் ஸ்டிப்பு இருக்கிறதுனால எங்களுக்கு பர்ஃப்யூம்லாம் இதில் தேவை கிடையாது. பட் இந்த ப்ராடக்ட்டில் கண்டிப்பாக பர்ஃப்யூம் இருக்கும். இதில் ப்ரா இந்த ப்ராடக்ட்டில் பர்ஃப்யூம் இருக்காது. ஏன்னா எங்களுக்கு அண்ட் ஆல்ரெடி இதில் வந்து லட்சக்கணக்கான ஆனியான்ஸ் இருக்குது. ஆனியான்றது ஒன்றும் இல்லை, காற்றுல இருக்கிற ஒரு மாலிகுல் தான். ஸோ அது எல்லாமே பாக்டீரியாவை எலிபி எலிமினேட் பண்ணுவோம். அதனால் first day first time use பண்ணும்போது அந்த பீரியட் Odor இல்லை அப்படின்றதே அவங்களுக்கு மைண்டில் ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ஸு. இதுதான் சார். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்டை வந்து நாங்கள் கொடுத்துருக்க இந்த லேயரில் வச்சு தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கிரும். இதுவுமே பயோடிகிரேடபிள் தான். இதில் எந்த பிளாஸ்டிக்கோ எதுவுமே கிடையாது. இது வந்து பியூர் கெமிக்கல் பேட். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ விலை அதிகம் கம்மின்றதை விட என்ன பொருட்கள் தரமான பொருளாக இருக்கா அப்படின்றத நம்ம மெயினாக பார்க்கணும். சார் இது வந்து நம்மளோட Mom Anion double X L five pads இருக்கும். ஸோ இங்கே நான் stick பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா?
okay
இதுதான் அந்த ஆனியான் ஸ்டிப்பு, இதில் பெருசாக இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்எல் பேட்ஸு. ஸோ இது வந்து ஆறு பேட் இருக்கும் இந்த பேக்கிங்கில் கொடுத்துருக்கோம். ஸோ சிக்ஸ் பேட்ஸ் இருக்கும். இதில் ஆனியான் ஸ்டிப்பு இதை விட கொஞ்சம் சின்னது. இது வந்து பெரியவங்களுக்கு ஹெவி ஃப்ளோ டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சின்ன குழந்தைங்க கொஞ்சம் நார்மல் ஃப்ளோ டேஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் எங்களோட வேரியன்ட் சார்.
ஓகே மேம், இப்போ ப்ராடக்டோட டெமோ காட்டிங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை எப்படி நம்ம பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது, பிஸ்னஸ்க்கு நீங்கள் என்னென்ன சப்போர்ட்லாம் பண்ணுறீங்க?
ஸோ பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது ஒன்றும் இல்லை. எங்கள்கிட்ட ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக சேம் டேவே டெஸ்பேச் பண்ணிடுவோம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பேக்கெட்ஸ் வரும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌச்சர்ஸு நிறைய இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸோட ப்ரௌச்சர்ஸ், வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து ஆன்லைனில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு நாங்கள் குரூப் வச்சுருக்கோம், வாட்ஸ்அப்பில் குரூப் வச்சுருக்கோம். அதில் வந்து டெய்லி அவங்க கூட வரக்கூடிய சந்தேகங்களும் அவங்க கேட்டுக்கலாம். என்கிட்ட டேரெக்டாக ஒன் டு ஒன்னாகவும் அவங்க பேசிக்கலாம். இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயுமே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் போட்டு இந்த ப்ராடக்ட் பற்றின நாலேஜை வந்து ஷேர் பண்ணி பண்ண முடியும். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு மா டெய்லி வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க லேடிஸு.
ஓகே, சரி, இப்போ நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் வாங்கி ஸ்டாக் வச்சுட்டு அப்புறம் சேல் பண்ணுமா எப்படி மேம் இது?
ஆமாம் சார், ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கிட்ட வரவங்க கஸ்டமராக தான் வராங்க. ஒரு பேக்கெட் வந்து வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கினவங்க மாதம் எழுபதாயிரம் வரைக்கும் இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராடக்ட்டை வாங்கி அதை வந்து அவங்க அவங்க ஏரியாவில் வெண்டார்ஷிப் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
இப்போ வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. ஏன்னா பயன்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதுக்கப்புறம் இதை பற்றின நாலேஜை ஷேர் பண்ணிடுறாங்க. ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சரியாச்சு அப்படின்னா பத்து பேருக்கு நான் சொல்லுவேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விரிவுபடுத்தி ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் பேக்கெட் எடுத்து உங்கள் ஏரியா ஃபுல்லாக வெண்டார்ஷிப் எடுத்து ஒரு பின்கோடுக்கு ஒருத்தர்ன்ற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம். ஓகே மேம், எழுபதாயிரரூவா சொன்னீங்க, எழுபதாயிரத்துக்கு தான் நம்ம வாங்கணுமா?
இல்லை சார், மினிமம் டூ தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அதை விட ஒரு பேக்கெட்டை வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா யூஸ் பண்ணாதானே அவங்களால ஃபீட்பேக் கொடுக்க முடியும். ஸோ மினிமம் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கி பத்தாயிரம் ரூபா மாதம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது.
சரி, இப்போ கால் பண்ணிட்டு இந்த ஒரு பேக்கெட்டு எங்கள் அட்ரஸ் போடணுன்னா போட்டு விட்ருவீங்களா?
ஆ கண்டிப்பாக இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து டெலிவரி வச்சுருக்கோம் சார். சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.